ஜெய் ஸ்ரீமன் ஸ்ரீமன்னாராயணா ராமானுஜதாச ஸ்ரீமான் கட்டு வேணுகோபால சுவாமி அவர்களின் அருளுரையை தற்போது அடியேன் வழங்க கேட்கலாம் பதினெட்டாவது அத்தியாயம் மோக்ஷ யோகா ஸ்லோகம் எழுபத்தி எட்டு யோகேஸ்வர

அர்ஜுனுடன் சேர்ந்து நம் அனைவருக்கும் பகவத்கீதையை போதித்தார் சஞ்சயன் முழு பகவத்கீதையையும் திருதராஷ்டிரிடம் விவரித்துவிட்டு தனது தெளிவான கருத்தையையும் மிகுந்த நம்பிக்கையையும் வெளிப்படுத்துகிறார் ஓ திருதராஷ்டிரா யோகத்தின் உன்னதமான குருவான ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா எங்கு இருக்கிறாரோ மற்றும் காண்டீவம் ஏந்திய அர்ஜுனன் எங்கு இருக்கிறாரோ அங்கே ஐஸ்வர்யம் வெற்றி செல்வம் அதிகாரம் நிலையான நீதி மற்றும் சிறந்த ஒழுக்கம் எப்பொழுதும் இருக்கும் இது என்னுடைய உறுதியான நம்பிக்கை ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவை உள்ளத்தில் தியானிப்பவர்களும் அர்ஜுனனைப் போன்று ஸ்ரீமத் பகவத்கீதையை பாராயணம் செய்பவர்களும் கேட்பவர்களும் தியானிப்பவர்களும் செல்வத்தையும் வெற்றிகளையும் சக்தியையும் பெற்று சன்மார்க்க வாழ்வு பெறுவர் என்பதை சஞ்சயன் தொடர்ந்து தெளிவுபடுத்துகிறார் இது அவரது மிகுந்த நம்பிக்கையான கருத்து மேலும் வியாச மகரிஷி அளித்த தெய்வீக சக்தியுடன் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவிடம் நேரிடையாகவே பகவத்கீதையை கேட்டவர் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் பிரபஞ்ச வடிவத்தை நேரடியாக கண்டவர் சஞ்சயன் அப்படிப்பட்ட உயர்ந்த சஞ்சயன் பகவத்கீதையை படிப்பதும் கேட்பதும் தியானிப்பதும் அற்புதமான பலனை தரும் என்று தன் கருத்தையையும் அதீத நம்பிக்கையையும் வெளிப்படுத்துகிறார் எனவே நாமும் தினமும் பகவத்கீதையிலிருந்து முடிந்த அளவிற்கு பாராயணம் செய்து கேட்டு சன்மார்க்க வாழ்வு வாழ தயாராகி செல்வம் வெற்றி செழிப்பு என எல்லா பெரிய பலன்களையும் பெற்று ஒவ்வொரு பணியையையும் ஸ்ரீமன் நாராயணுக்கு செய்யும் சேவையாக எண்ணி செய்து ஸ்ரீமன் நாராயணடைவதையே நம் வாழ்க்கையின் லட்சியமாக கொண்டு ஸ்ரீமன் நாராயணத்திலே அடைக்கலம் தேடுவோம் சஞ்சயனுடைய வார்த்தைகளை இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக மீண்டும் உச்சரிப்போம் யோகேஸ்வர கிருஷ்ணோ எத்ரா ஸ்ரீமத் பகவத்கீதாவின் முழு சாரமும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவால் அத்தியாயம் பதினெட்டு அறுபத்தைந்திலிருந்து எழுபது வரை உள்ள ஸ்லோகங்களில் சொல்லப்பட்டு எட்டு விஷயங்களை செய்ய தரப்பட்டுள்ளது இந்த எட்டு விஷயங்களை தவறாமல் பின்பற்றுபவர்களை நான் மிகவும் நேசிப்பதாகவும் அந்த பக்தர்களை எல்லா வகையிலும் பாதுகாப்பதாகவும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா உறுதியாக கூறுகிறார் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவால் உபதேசிக்கப்பட்ட ஸ்ரீமத் பகவத்கீதாவை முழுமையாக கேட்டறிந்தவுடன் அர்ஜுனன் கூறிய அந்த வார்த்தைகள் கரிஷே வச்சனம் தவா இதன் பொருள் கிருஷ்ணா தாங்கள் உபதேசித்தபடியே உறுதியாக செய்கிறேன் என்பதாகும் அதனால்தான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு எல்லாவிதமான வெற்றிகளையும் அளித்துள்ளார் நாமும் இந்த எட்டு விஷயங்களை கடைபிடிப்போம் என்று பரமாத்மாவிடம் வாக்குறுதியை கொடுப்போம் இந்த வாக்குறுதியை பரமாத்மாவுக்கு கொடுப்பதை விட மிகப்பெரிய பூஜை தபஸ் யாகம் எதுவும் இல்லை நாம் செய்ய வேண்டிய எட்டு வாக்குறுதிகளை சொல்லுகிறேன் நீங்கள் அனைவரும் உங்கள் மனதிலும் இதயத்திலும் நிலைநிறுத்துங்கள் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவுக்கு இந்த வாக்குறுதியை கொடுப்பதன் மூலம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் திருமுகம் மகிழ்ச்சியுடன் பிரகாசிப்பதைக் கண்டு மேலும் ஆனந்தத்தை அனுபவிப்போம் இதோ அந்த எட்டு வாக்குறுதிகள் முதலாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா தாங்கள் உபதேசித்தபடியே அடியேன் எப்பொழுதும் உங்களையே தியானிப்பேன் இரண்டாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா தாங்கள் உபதேசித்தபடியே அடியேன் எப்பொழுதும் உங்கள் பக்தனாகவே இருப்பேன் மூன்றாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா அடியேன் எனது எல்லா செயல்களையும் தங்களுக்கு செய்யும் சேவையாகவே எண்ணி திருப்தியாக செய்வேன் நான்காவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா நீங்கள் பின்பற்றச் சொன்னது போல் அடியேன் உங்களுக்கு சொந்தமானவன் என்பதில் எனக்கு மிகுந்த நம்பிக்கை உள்ளது எனவே அடியேன் எப்பொழுதும் எனது கரங்களை இணைத்து உங்களையே வழிபடுவேன் ஐந்தாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா உன்னிடம் மட்டுமே சரணடைவதாக தாங்கள் அறிவுறுத்திய மாமேகம் சரணம் ரஜா என்ற உங்கள் வார்த்தைகளை நான் நினைவு கூறுகிறேன் ஸ்ரீமன் நாராயணா அடியேன் உன்னிடம் மட்டுமே சரணடைகிறேன் ஆறாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா மா சுசகா என்ற உங்கள் வார்த்தைகளை நினைவு கூறுகிறேன் எனவே அடியேன் எதற்காகவும் மாட்டேன் ஏழாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா எங்களுக்காக ஸ்ரீமத் பகவத்கீதாவை வழங்கி எங்கள் அனைவருக்கும் அருள் செய்து ஆசீர்வதித்துள்ளீர்கள் தினமும் ஒரு ஸ்லோகத்தையாவது படிப்பேன் அல்லது கேட்பேன் என்று உறுதியளிக்கின்றேன் எட்டாவது வாக்குறுதி ஓ ஸ்ரீமன் நாராயணா நீங்கள் அனைத்து மனித குலத்திற்கும் கீதையை வழங்கியுள்ளீர்கள் கீதையை பற்றி அறிமுகமே இல்லாத பக்தர்களுக்கு கீதையில் உள்ள உமது வார்த்தைகளை பரப்ப முயற்சிப்பேன் ஸ்ரீமன் நாராயணா நீங்கள் உபதேசித்தபடியே செய்வேன் உங்கள் விருப்பப்படியே நடந்து கொள்வேன் உங்களுக்காகவே பணி செய்வேன் இப்படி ஒவ்வொரு நாளும் அவர் உபதேசித்தபடியே செய்வேன் என்று சொல்வதே மிகப்பெரிய பூஜையாகும் அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் நமது வாக்குறுதியை

धनुर्धरः तत्र श्रीः विजयोभूतिः ध्रुवानीतिः ॐ यत्र योगेश्वरः कृष्णो यत्र पार्थो धनुर्धरः तत्र श्रीर्विजयो भूतिः ध्रुवाणीतिः मतिर्ममा